வணக்கம். முனைவர் கி. ராம் கணேஷ். இன்னைக்கு நாம் 8 தொகை நூல்களில் ஒன்றான குறுந்தொகை என்ற அகநூலிலிருந்து 10வது பாடலை விளக்கத்தோட இந்த பதிவில் பார்க்க போகிறோம். நாம் பார்க்கக்கூடிய பாடல் மருதத்திணை சார்ந்த பாடல். மருதத்திணை அப்படின்னாலே அதனுடைய முதற்பொருளாகிய நிலம் என்ன அப்படின்னு பார்க்குறப்போ வயலும் வயல் சார்ந்த இடமும். அதனுடைய உரிப்பொருள் அப்படின்னு சொல்லி பார்க்குறப்போ ஊடலும் ஊடல் நிமித்தமும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த வகையில் மருதத்திணை பாடல் ஒன்றை இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். இந்த பாடலை பாடிய புலவர் யார் அப்படின்னு பார்க்குறப்போ ஓரம்போகியார் என்ற புலவர் தான் இந்த 10வது பாடலை பாடியிருக்கிறார். இந்த பாடல் தோழியினுடைய கூற்று, அதாவது தலைவிக்கு நெருக்கமான தோழி இருப்பா இல்லையா, அவ பேசக்கூடிய வகையில் அமைந்திருக்கிறது. யார்கிட்ட பேசுகிறா, எப்படிப்பட்ட சூழலில் பேசுகிறா அப்படின்னு காரணம் உண்டு. எதற்காக பேசுகிறாள் அப்படின்னு பார்க்குறப்போ தலைவன் என்ன பண்ணுறான்னா பரத்தையை பிரிஞ்சு வர்றான். பரத்தை அப்படின்னா நம்ம சொல்லியிருப்போம் பல பதிவுகளில், அதாவது தலைவன் தலைவி விட்டுட்டு வேறு சில பெண்களோட ஒரு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறான். அப்போ இப்போ அந்த பெண்களிடத்துலேருந்து திரும்பி வர்றான். அந்த பரத்தை பெண்கள்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த பரத்தையை பிரிந்து தலைவன் மீண்டு வர்றான். அப்போ மீண்டு திரும்பி வர்றப்போ அவனுக்குள்ள ஒரு பயம் ஏற்படுது. தனக்குன்னு இருக்கக்கூடிய மனைவியாகிய தலைவி ஏற்றுக்கொள்வாளா, இந்த மாதிரி நம்ம வேறு பெண்ணோட வாழ்க்கை நடத்திட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி வர்றான். அப்போ வரும்பொழுது அவன் யாருடைய உதவியை தேடுறான் அப்படின்னு சொல்லி பார்த்தா தோழியினுடைய உதவியை கேட்குறான். ஏன்னா தோழி சொன்னால் நிச்சயமாக தோழி சொன்னால் தலைவி கேட்பான். அதனால் அவகிட்ட போய் என்ன சொல்கிறான் அப்படின்னா, இந்த மாதிரி நான் தலைவி கிட்ட நான் வரணும், தலைவி கிட்ட நான் பேசணும், நீ தான் எங்களை சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறான் அந்த தலைவன். அப்போ அதை கேட்ட அந்த தோழி என்ன பண்ணுறான்னா தலைவனுடைய கொடுமையும் சொல்லி அதை வந்து தலைவி எப்படி ஏற்றுக்குவா அப்படிங்கிறதையும் சொல்லக்கூடிய வகையில், அதே நேரத்தில் தலைவனுடைய அந்த பரத்தமைத்தனத்தை, இந்த மாதிரி வேறு பெண்களிடத்தில் போகிற தவறு அப்படிங்கிறத மறைமுகமாக உணர்த்துவது போலவும் அந்த தோழியானவள் பேசுகிறாள். அப்படியாக அமைந்த பாடல் தான் இப்போ பார்க்கக்கூடிய 10வது பாடல். மொத்தமே ஒரு 5 வரிகள் தான் அந்த பாடல் இருக்குது. இந்த பாடலில் 5 வரிகள் மட்டும்தான் இருக்குது. இப்போ பாடலை பார்க்கலாம். யாய் ஆகியலே விழவு முதலாட்டி பயறு போல் இணர பைந்தாது படியர் உழவர் வாங்கிய கமழ்பூ மென்சினை காஞ்சி ஊரன் கொடுமை கரந்தனலாகலின் நாணிய வருமே. அப்போது இந்த இடத்துல யாய் ஆகியல் அதான் முதல் வார்த்தை இந்த பாடலில். யாய் அப்படிங்கிறதுக்கு 2 பொருள் சொல்கிறாங்க ஒவ்வொரு உரையாசிரியர்களும். இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா உவேசா என்று சொல்லக்கூடிய தமிழ் தாத்தா இருப்பார் இல்லையா, அவருடைய உரையை பார்க்குறோம். அதே மாதிரி இன்னும் ஒரு பழம்பெரும் புலவர் ஒருத்தர் இருக்கிறாரு, போவே சோமசுந்தரனார்னு அவருடைய உரை. இந்த ரெண்டினுடைய அடிப்படையில் தான் நம்ம விளக்கம் சொல்லிட்டு வர்றோம். இல்லை அந்த யாய் ஆகியல் அப்படின்னா என்ன சொல்கிறாங்கன்னா, யாய் அப்படிங்கிறதுக்கு தாய் அப்படிங்கிற ஒரு பொருள் சொல்கிறாங்க. இன்னொரு பொருள் என்ன, தலைவி என்று பொருள் சொல்கிறாங்க. இப்போ நம்ம ஊவேசா என்ன சொல்கிறாங்கன்னா தலைவியானவள் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது தலைவியாக இருக்கக்கூடியவள் எப்படிப்பட்டவளாக இருக்க, விழவு முதலாட்டி. அதாவது விழவு அப்படிங்கிறது நல்ல விழா காலம், நல்ல மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய காலத்தை விழவு என்று சொல்கிறாங்க. அந்த விழவு நடக்கிறதுக்கு காரணமாக இருக்கிறவ அவ தான். விழவு தலைவன் வந்து செல்வம் பெற்று மகிழ்ச்சியாக அவன் சந்தோஷமாக இருக்கிறதுக்கு காரணமாக இருப்பவள் அப்படிங்கிறத தான் இந்த இடத்துல தோழி சொல்கிறாள். யாயாகியலே, அதாவது தலைவியானவள், விழவு முதலாட்டி. விழவு என்றால் அந்த விழா காலம் போல மகிழ்ச்சியாக தலைவன் வாழ்வதற்கு காரணமாக இருக்கக்கூடியவள், முதலாக இருக்கக்கூடியவள், அவன் மகிழ்ச்சியாக இருக்கிறதுக்கு காரணமாக இருக்கக்கூடியவள்னு சொல்கிறான். அதான் தலைவியானவள் தலைவன் செல்வம் பெற்று மகிழ்ந்து மகிழ்வதற்கு காரணமாக உள்ளவள். அடுத்து சொல்கிறாங்க பாருங்களேன், பயறு போல் இணர பைந்தாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. பைந்தாது படியர், அதாவது பயிரினுடைய கொத்து இல்லையா, அந்த பயிரினுடைய கொத்துகள் பூங்கொத்துக்கள், அதாவது பயிற்றினுடைய கொத்து மாதிரி பூங்கொத்துக்களில் நிறைய பூந்தாதுக்கள் இருக்குது. அந்த பூந்தாதுக்கள் படியர், படியர் அப்படின்னு என்ன அர்த்தம்னா தங்கள் மேலே படும்படி உழவர்கள் வாங்கிய, உழவர்கள் வளைக்கிறார்கள். எதை வளைக்கிறார்கள்? கமல் பூ மென்சினை, அதாவது கமழ்கின்ற பூக்களுடைய மெல்லிய கிளைகளை கொண்ட காஞ்சி ஊரன், காஞ்சி மரத்தினோட ஊரன் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது உழவர்கள் என்ன பண்ணுறாங்கன்னா அந்த பயிர்கள் கொத்து கொத்தாக பூத்திருக்கும் இல்லையா, அது மாதிரி இருக்கக்கூடிய அந்த காஞ்சி மரத்தை வளர்க்கிறார்கள். அந்த காஞ்சி மரத்தை அந்த பூக்களை வளைக்கிறார்கள். அது என்ன ஆகுதுன்னா அந்த பூந்தாதுக்கள் எல்லாமே அந்த உழவர்களுடைய அந்த மேனியில் படிஞ்சிருது. அந்த பூவினுடைய தாதுக்கள் எல்லாம் அப்படி படுது. அப்படிப்பட்ட காஞ்சி மரத்தை உடைய ஊரன், ஊரன் என்றால் அந்த தலைவனை தான் சொல்கிறான். அப்படிப்பட்ட ஊரை உடைய தலைவனே, உன்னுடைய கொடுமையை கறந்தனல். கறந்தனல், கறக்கிறதுனா மறைக்கிறதுன்னு அர்த்தம். அதாவது நீ வந்து தலைவியை விட்டுட்டு இந்த மாதிரி பரத்தமை இடத்துல வாழ்ந்துட்டு இருக்க, ஆனால் தலைவி வந்து அதை என்ன பண்ணலை அப்படின்னா வெளிக்காட்டிக்கலை. என்ன சொன்னால் தன்னுடைய தலைவனுக்கு ஒரு கெட்ட பெயர் வந்துடுமே, தலைவனை எல்லாரும் ஒரு விதமாக தாழ்வாக பார்த்துருவாங்களே, இப்போ தன்னுடைய தலைவனை யாரும் எந்த குறையும் சொல்லக்கூடாது அப்படிங்கிறதுல தலைவி ரொம்ப தெளிவாக இருக்கிறார். அதனால் யாரும் தெரிஞ்சுக்க கூடாது நீ செய்யக்கூடிய கொடுமை, காஞ்சி ஊரனாகிய உன்னுடைய கொடுமையை அவ மறைச்சிட்டா. அதே நேரத்தில் நீ வெக்கப்படும்படி, சரியா, நீயே வெக்கப்படுவியல்ல, நீ பண்ணதையெல்லாம் அவள் தாங்கிக்கிட்டு உன்னை வரவேற்க அவள் தயாராகத்தான் இருக்கா, நீ தான் வெக்கப்படுற மாதிரி இருக்கும். அவ அப்போ நீ நாணும்படி அவள் வந்து உன்னை ஏற்றுக்கொள்வாள். அப்போ நீ எவ்வளோதான் தப்பு பண்ணியிருந்தாலும் அவள் வந்து உன்னை ஏற்றுக்கொள்வாள் அப்படிங்கிறத. அதாவது தலைவி என்ன பண்ணுறான்னா தலைவனது கொடுமையை மறைத்து அவனை வந்து ஏற்றுக்கொள்வாள் அப்படிங்கிற அந்த ஒரு கருத்தை தான் இந்த இடத்துல தோழியானவள் அந்த தலைவனிடத்துல சொல்லி பதிவு செய்யக்கூடிய வகையில் இந்த பாடலானது நமக்கு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆக அப்போது இந்த இடத்துல இதுக்கு முன்னாடி நம்ம பார்த்த 9வது பாடல்லையும் அதே மாதிரியான கருத்து இருந்துச்சு. இந்த பாடலும் அதே தான். ரெண்டுமே தோழி கூற்று, தலைவனிடத்தில் பேசக்கூடிய வகையில் தான் ரெண்டுமே. தலைவன் போய் தோழிகிட்ட இது பரத்தமை போனது தவறு அப்படிங்கிற மாதிரி சொல்லி தலைவிகிட்ட சேர்த்து வைக்க சொல்லி சொன்ன மாதிரியானது தான் அந்த ரெண்டு பாடல்களுமே. அந்த வகையில் பார்க்குறப்போ இந்த பாடலில் அந்த தலைவனை பற்றி சொல்லும்போது அவள் ஒரு தாய் மாதிரியானவள் அப்படின்னு சொல்கிறதுக்கு என்ன யாயாகிகளுக்கு சொல்கிறாங்கன்னா, ஒரு தாய் எப்படி ஒரு குற்றம் குறைகளை மதிப்பா எப்படி சொல்கிறது, அதை வந்து மறந்து ஏற்றுக்கொள்வாளோ, ஏன்னா தாய் மனம் இருந்தால் தான் ஏற்றுக்கொள்ள முடியும். இதை மன்னிக்கக்கூடிய மனப்பான்மை தாய் மனத்துக்கு தான் உண்டு. அப்போ அந்த வகையில் கூட யாயாகியலே அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கலாம். இப்போ இந்த யாயாகியல் என்றால் இந்த இடத்துல தலைவியானவள்னும் எடுத்துக்கொள்ளலாம். அதே போல் தாய் போன்றவள் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். தலைவி, தாய் எது வேணால் வச்சுக்கலாம். அப்போது அது மட்டும் இல்லாமல் தலைவன் வந்து ரொம்ப சந்தோஷமாக வாழ்றதுக்கு காரணமாக இருக்கிறவர் அவளும் அவள் தான். இப்போ அந்த கருத்தையும் இந்த இடத்துல அந்த தோழி சொல்கிறார். அதே மாதிரி அந்த பயிற்றினுடைய கொத்து போல அந்த பூங்கொத்துக்களில் பசிய பூந்தாதுகள் இருக்குது. அது தங்கள் மேல் படும்படி உழவர்கள் வளைத்த நல்ல வாசனை மிக்க பூக்களுடைய மென்மையான கிளைகளை கொண்ட காஞ்சி மரத்தை உடைய ஊரனது கொடுமையை தெரிந்து கொள்ளாதபடி மறைத்து விட்டாள். அப்போது அப்படிப்பட்ட தலைவன் ஆகிய நீ வெட்கப்படும்படி அவள் எதிர்கொள்ள வருகின்றாள் அப்படின்னு சொல்லி அந்த தலைவனுடைய கொடுமையும் சொல்லி தலைவனுடைய சந்தோஷத்துக்கு காரணமாக இருக்கக்கூடியவள் இந்த தலைவி அப்படிங்கிறதையும் புரிய வச்சு, அதே மாதிரி எவ்வளவுதான் தலைவன் கொடுமை செய்திருந்தாலும் அதையும் அந்த இடத்துல வெளிப்படுத்துகிறா. இப்போ இந்த இடத்துல ஒரு செய்தி வருது, இந்த பூந்தாதுக்கெல்லாம் மேனியில் படிகிறது. இந்த தலைவன் வந்து பரத்தை கிட்ட போயிட்டு வந்ததுக்கப்புறம் அந்த சந்தனமெல்லாம் அவன் மேலே பட்டிருக்கும், அந்த பெண்களோட குழாவிட்டு வருவான். அப்போ அதைத்தான் அந்த இடத்துல சொல்கிறான், அது வெளிப்படையாக தெரியுது. அப்போ அதையும் சொல்லி இப்படி இருந்தாலும் கூட அவள் வந்து உன்னை ஏற்றுக்கொள்வாள், அதே சமயத்தில் இனி அப்படி நடக்காது அப்படிங்கிறத அவளுக்கு அந்த தலைவனுக்கு புரிய வைக்கிற மாதிரி கூட தோழி சொல்லக்கூடிய வகையில் நம்ம இருக்குது அப்படின்னு கூட அந்த பாடலை நம்ம எடுத்துக்கொள்ளலாம். மிக்க நன்றி. மீண்டும் நாம் இன்னொரு பதிவில் சந்திக்கலாம். வேறு ஏதாவது பாடல்கள் வேணும் அப்படின்னா நீங்கள் குறிப்பிடலாம். நன்றி.